காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, பில்லி சூனியம் பெரும் பகையகல வல்ல பூதம் லாஸ்திக பேய்கள் தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிப்பட, பில்லி சூனியம் பெரும் பகையகல வல்ல பூதம் லாஸ்திக பேய்கள் அல்லற்படுத்தும் அடங்கா முனியும் பிள்ளைகள் தின்னும் புலக்கடை முனியும் கொல்லிவாய் பேய்களும் குரலை பேய்கள் பெண்களை தொடரும் பிரமரச் சதரும் அடியை கண்டால் அலறி கலங்கிட. காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, பில்லி சூனியம் பெருபகையகல வல்ல பூதம் ராசிக பேய்கள் தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, பில்லி சூனியம் பெரும் பகையகல வல்ல பூதம் லாஸ்திக பேய்கள் அல்லற்படுத்தும் அடங்கா முனியும் பிள்ளைகள் தின்னும் புலக்கடை முனியும் கொல்லிவாய் பேய்களும் குரலை பேய்கள் பெண்களை தொடரும் பிரமரச்சதரும் அடியை கண்டால் அலறி கலங்கிட. காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, பில்லி சூனியம் பெரும்பகையகல வல்ல பூதம் லாஸ்டிக பேய்கள் தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, பில்லி சூனியம் பெரும்பகையகல வல்ல பூதம் லாஸ்டிக பேய்கள் அல்லற் படத்தும் அடங்கா முனியும் பிள்ளைகள் தின்னும் புலக்கடை முனியும் கொல்லிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிறமரச்சதரும் அடியை கண்டால் அலறி கலங்கிட.
காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, பில்லி சூனியம் பெரும் பகையகல, வல்ல பூதம் பிளாஸ்டிக பேய்கள் தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, பில்லி சூனியம் பெரும் பகையகல, வல்ல பூதம் பிளாஸ்டிக பேய்கள் அல்லற் படுத்தும் அடங்கா முனியும், பிள்ளைகள் தின்னும் புலக்கடை முனியும், கொல்லிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரமரச்சதரும் அடியை கண்டால் அலறி கலங்கிட. காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, பில்லி சூனிய பெரும் பகை அகல, வல்ல பூதம் பிளாஸ்டிக பேய்கள் தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, பில்லி சூனியம் பெரும் பகையகல, வல்ல பூதம் பிளாஸ்டிக பேய்கள் அல்லற் படத்தோம் அடங்கா முனியும், பிள்ளைகள் தின்னும் புலக்கடை முனியும், கொல்லிவாய் பேய்களும் குரலை பேய்கள் பெண்களை தொடரும் பிரமரச்சதரும் அடியை கண் தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, பில்லி சூனியம் பெரும் பகையகல, வல்ல பூதம் பிளாஸ்டிக பேய்கள் அல்லற் படுத்தும் அடங்கா முனியும், பிள்ளைகள் தின்னும் புலக்கடை முனியும், கொல்லிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிற மரச்சதரும் அடியை கண்டால் அலறி கலங்கிட. தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, பில்லி சூனியம் பெரும் பகையகல, வல்ல பூதம் பிளாஸ்டிக பேய்கள் அல்லற் படுத்தும் அடங்கா முனியும், பிள்ளைகள் தின்னும் புலக்கடை முனியும், கொல்லிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிற மரச்சதரும் அடியை கண்டால் அலறி கலங்கிட.
காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, பில்லி சூனியம் பெரும் பகை அகல, வல்ல பூதம் பிளாஸ்டிக பேய்கள் தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, பில்லி சூனியம் பிளாஸ்டிக பேய்கள் அல்ல படுத்தோம் அடங்கா முனியும், பிள்ளைகள் தின்னும் புலக்கடை முனியும், கொல்லிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரமரசதரும் அடியை கண்டால் அலறி கலங்கிட. காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியிலில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, பில்லி சூனியம் பெரும்பகை அகல, வல்ல பூதம் பிளாஸ்டிக பேய்கள் தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, பில்லி சூனியம் பெரும் பகை அகல, வல்ல பூதம் பிளாஸ்டிக பேய்கள் அல்லர் படுத்தும் அடங்கா முனியும், பிள்ளைகள் தின்னும் புலக்கடை முனியும், கொல்லிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரமரசதரும் அடியை கண்டால் அலறி கலங்கிட.